இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 387 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தது. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்று பேட் செய்த இங்கிலாந்து அணி முதல் நாள் ஆட்டத்தின் முடிவில் 83 ஓவர்களில் 4 விக்கெட்கள் இழப்புக்கு 251 ரன்கள் எடுத்திருந்தது. Zak Crawley 18, Ben Duckett 23, Ollie Pope 44. Harry Brook 11 ரன்களில் ஆட்டமிழந்தனர். ஜோ ரூட் 99, பென் ஸ்டோக்ஸ் 39 ரன்களுடன் களத்தில் இருந்தனர். நேற்று இரண்டாவது நாள் ஆட்டத்தை இங்கிலாந்து அணி தொடர்ந்து விளையாடியது. ஜஸ்பிரீத் பும்ரா வீசிய முதல் பந்தை கல்லி திசையில் பவுண்டரி அடித்த ஜோ ரூட் தனது 37வது சதத்தை நிறைவு செய்தார். 192 பந்துகளை எதிர்கொண்டு 10 பவுண்டரிகளுடன் அவர் இந்த சதத்தை கடந்தார். அவருக்கு உறுதுணையாக பேட் செய்து வந்த பென் ஸ்டோக்ஸ் 110 பந்துகளில் 4 பவுண்டரிகளுடன் 44 ரன்கள் எடுத்த நிலையில் ஜஸ்பிரீத் பும்ராவின் அற்புதமான பந்தில் ஸ்டெம்பை பறிகொடுத்தார். ஐந்தாவது விக்கெட்டுக்கு பென் ஸ்டோக்ஸ், ஜோ ரூட் ஜோடி 184 பந்துகளில் 88 ரன்கள் சேர்த்தது. அடுத்த சில ஓவர்களில் ஜோ ரூட் 199 பந்துகளில் 10 பவுண்டரிகளுடன் 104 ரன்கள் எடுத்த நிலையில் ஜஸ்பிரீத் பும்ரா பந்தில் போல்டானார். ஆஃப் ஸ்டெம்புக்கு வெளியே சிறந்த நீளத்தில் பும்ரா வீசிய பந்தை ஜோ ரூட் டிரைவ் செய்ய முயன்றார். ஆனால் பந்து மட்டை உள்விளிம்பில் பட்டு ஸ்டெம்பை பதம் பார்த்தது. அடுத்த பந்தில் கிறிஸ் வோக்ஸை ரன் ஏதும் எடுக்காத நிலையில் பெவிலியனுக்கு திருப்பினார் பும்ரா. ஆஃப் ஸ்டெம்புக்கு வெளியே பும்ரா வீசிய பந்தை அரை மனதுடன் கிறிஸ் வோக்ஸ் விளையாட முயன்றார். அப்போது பந்து மட்டையில் உரசியபடி விக்கெட் கீப்பர் துருவ் ஜூரெலிடம் கேட்ச் ஆனது. அப்போது இங்கிலாந்து அணியின் ஸ்கோர் 87.2 ஓவர்களில் 7 விக்கெட்கள் இழப்புக்கு 271 ரன்களாக இருந்தது. எஞ்சிய 3 விக்கெட்களையும் இந்திய அணி விரைவாக வீழ்த்தும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஜேமி ஸ்மித், பிரைடன் கார்ஸ் ஜோடி பார்ட்னர்ஷிப்பை கட்டமைத்து ஆட்டத்தை முன்னெடுத்துச் சென்றது. விரைவாக ரன்கள் சேர்த்த ஜேமி ஸ்மித் 52 பந்துகளில் 6 பவுண்டரிகளுடன் தனது ஆறாவது அரை சதத்தை கடந்தார். மதிய உணவு இடைவேளையில் இங்கிலாந்து அணி 105 ஓவர்களில் 7 விக்கெட்கள் இழப்புக்கு 353 ரன்கள் எடுத்தது. உணவு இடைவேளைக்கு பின்னர் இங்கிலாந்து அணி தொடர்ந்து விளையாடியது. 114 பந்துகளில் 84 ரன்கள் சேர்த்த இந்த ஜோடியை முகமது சிராஜ் பிரித்தார். ஜேமி ஸ்மித் 56 பந்துகளில் 51 ரன்கள் எடுத்த நிலையில் முகமது சிராஜ் பந்தில் துருவ் ஜூரெலிடம் பிடிகொடுத்து ஆட்டமிழந்தார். இதையடுத்து களமிறங்கிய ஜோப்ரா ஆர்ச்சர் 4 ரன்களில் பும்ரா பந்தில் போல்டானார். கடைசி விக்கெட்டுக்கு ஷோயப் பஷிர் களமிறங்க பிரைடன் கார்ஸ் மட்டையை சுழற்றினார். அதிரடியாக விளையாடிய அவர் 77 பந்துகளில் 7 பவுண்டரிகளுடன் தனது முதல் அரை சதத்தை அடித்தார். விரைவாக ரன்கள் சேர்த்த பிரைடன் கார்ஸ் 83 பந்துகளில் ஒரு சிக்சர் 6 பவுண்டரிகளுடன் 56 ரன்கள் எடுத்த நிலையில் முகமது சிராஜ் பந்தில் போல்டானார். முடிவில் இங்கிலாந்து அணி 112.3 ஓவர்களில் 387 ரன்கள் சேர்த்து முதல் இன்னிங்ஸில் ஆட்டமிழந்தது. இந்திய அணி சார்பில் ஜஸ்பிரீத் பும்ரா 5 விக்கெட்களை வீழ்த்தினார். முகமது சிராஜ், நித்திஷ் குமார் ரெட்டி ஆகியோர் தலா 2 விக்கெட்களையும் ஜடேஜா ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினர். இதையடுத்து பேட் செய்தது இந்திய அணி. 43 ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில் இரண்டாம் நாள் ஆட்டம் நிறைவடைந்தது. 3 விக்கெட் இழப்புக்கு 145 ரன்கள் எடுத்தது. எஸ்வி ஜெய்ஸ்வால் 13 ரன்களில் ஜோப்ரா ஆர்ச்சர் பந்திலும், கருண் நாயர் 40 ரன்களில் பென் ஸ்டோக்ஸ் பந்திலும், கேப்டன் சுப்மன் கில் 16 ரன்களில் வோக்ஸ் பந்திலும் ஆட்டமிழந்தனர். கே.எல். ராகுல் 53, ரிஷப் பந்த் 19 ரன்னுடன் களத்தில் உள்ளனர். முதல் இன்னிங்ஸில் இந்தியா 242 ரன்கள் பின்தங்கியுள்ளது.